வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும். நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, financial astrologer, Prajapati financial consultant. நார்மலாக சில விஷயங்களை நம்ம கொடுக்கலாமா வேண்டாமா, சிலதை இலவசமாக வாங்கிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கொஸ்டின் நார்மலாக இருக்கும். ஆன்மீக அடிப்படையில் சில விஷயத்துக்கு நம்ம பார்க்கும்போது இலவசமாக தரக்கூடாத பொருட்கள் அப்படின்னு சிலதை பார்ப்போம். அதில் முக்கியமானது சனியுடைய தொடர்புடையது இரும்பு. இந்த இரும்பை போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இலவசமாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது சனியுடைய தாக்கத்தை இன்னும் ஜாஸ்திப்படுத்திவிடும். இப்போ என்கிட்ட சனி தாக்கம் இருக்குங்க, நான் வந்து யாருக்குன்னா கொடுத்து சனியை அந்த பக்கம் தள்ளி விட்டுறேன் அப்படிங்கிற நோக்கில் கொடுத்தா கூட அது தவறுதால அது ஆகும். அதனால் என்ன பண்ணணும், இலவசமாக இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட விடுதிகளை கொடுக்கக்கூடாது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்? இப்போ நம்ம வீட்லேயே இருக்கோம், வேற ஒருத்தர் வந்து சேஃப்டி பின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை என்ன பண்ணுங்க, கொடுக்கலாம். கையில் கொடுக்காதீங்க, தரையில் வச்சுடுங்க, எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிடுங்க. இல்லை டேபிளில் வச்சுடுங்க, எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஏதாவது ஒரு பொருளை உலக்கையே கேட்குறாங்கன்னா அந்த உலக்கையை கொடுத்துட்டோம்னா அவங்க வீட்டுக்கே அவங்களே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அதுக்கு ஒரு பர்த்தியாக ஒரு 5 ரூபாயோ 2 ரூபாயோ ஏதோ ஒரு காசை வாங்கிக்கிடுங்க, சரிங்களா? இப்படி செய்யும்போது அந்த இரும்பு உங்களை பாதிக்காது. அடுத்ததாக வந்து கசப்புத்தன்மை உள்ள பொருட்கள். இப்போ நம்ம கசப்புன்னு வந்து பாவக்காய் மைண்டில் வந்துடும் எல்லாருக்கும். அந்த மாதிரி பொருட்கள், கசப்புத்தன்மை உள்ள பொருட்களையும் இலவசமாக கொடுப்பதில்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏதாவது ஒரு இடத்துல நம்ம நல்ல ஒரு சுவையான ஒரு பண்டத்தை உற்பத்தி பண்ணியிருப்போம். அந்த சாப்பாடை போய் அவங்ககிட்ட கொடுக்கும்போது அந்த பாகக்காய் பிட்டிலை நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போமே, அதை வந்து கொடுக்கும்போது ஒரு டோக்கனாக ஒரு 50 பைசாவானோ இல்லை 1 ரூபாயானோ ஏதாவது காசை வாங்கிட்டு கொடுங்க. இல்லை காய்கறியே கூட பாகற்காய் மாதிரி கசப்பு காய்கறிகள் கொடுக்கும்போது கொடுத்துருங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த கசப்பு தன்மையும் கூடிய அந்த தன்மை மாறாட்டங்கள் உங்களை பாதிக்காமல் போய்விடும். அதே தான் புளிப்பு காரம். இந்த காரத்துக்கும் அப்படி தான். ஊறுகாய் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஊறுகாய் கொடுப்பாங்க. அந்த காரத்தை பகிர்ந்து கொள்வது இலவசமாக பகிரும்போது இது எல்லாமே இந்த துவர்ப்புத்தன்மை, கசப்புத்தன்மை, காரத்தன்மை இது எல்லாம் என்ன பண்ணுறதுன்னா நமக்கு ரிட்டனும் அதே மாதிரி துவர்ப்பையும் காரத்தையும் கசப்பையும் கொடுக்க ஆரம்பிக்கிறது என்ற அடிப்படையில் தான் இதை இலவசமாக கொடுப்பதில்லை. சிலது நம்ம கொடுக்கவே கூடாது. எப்படி கொடுக்கக்கூடாது? சிலதெல்லாம் நம்ம கடனாகவே கொடுக்கக்கூடாது அப்படின்னு வச்சுருக்கோம். ஒன்று அரிசி, அரிசியை கடனாக கொடுப்பதில்லை.
எள் கடனாக கொடுப்பதில்லை. உப்பு கடனாக கொடுக்கக்கூடாது. அதை தவிரவும் பூண்டு இருக்கு இல்லையா, அதையும் நம்ம கடனாக கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் என்ன ஆகுன்னா கடன் நம்மளை பாதிக்கும் அப்படிங்கிற அடிப்படையில், அதாவது இதனுடைய கடன் எப்படின்னா நீடித்த ஒரு உறவை முறித்து விடும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்கிறதுனால இதையும் நீங்கள் வந்து கடனாக பெறுவது என்பதும் தவறு, கடனாய் தருவது என்பதும் தவறு. அதனால் இதை விட்டுடுங்க. இப்போ அரிசி தானமாக செய்கிறோம் சார் அப்படின்னு சொன்னாக்க அந்த தானம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வேறு, இலவசமாக தருவது என்பதுக்கு அர்த்தம் வேறு. அதனால் இந்த இலவசமாக பெற்றுக்கொள்ளும் போதோ இல்லை தானமாக சொல்லும் போதோ இந்த பொருட்களை முடிந்தவரை அவாய்ட் செய்கிறது பெட்டர். மற்றும் ஒரு காணொலியில் மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.